ஆனா இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்காங்க. ஸ்ருதி என் கணவருக்காக நான் நிப்பேன், ஸ்டாண்ட் பண்ணுவேன்னு ஒரு மெசேஜ் பாஸ் பண்றாங்க.
அப்ப அங்க ஏதோ ஒரு மிரட்டல் நடந்திருக்கு. ஏன்னா இதே ரங்கராஜ் தானே உமன்ஸ் கமிஷனர் ஆபீஸ்க்குள்ள அந்த 4 செவத்துக்குள்ள சொல்றாரு, என்னோட கண்ட்ரோல் என்கிட்ட இல்ல மேடம், என்னோட ஆக்சஸ் எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க. யார் அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க எனக்கு. யார் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க? அவர் அங்க தெளிவா சொல்றாரே, மேம் என்னோட ப்ராப்பர்ட்டி இந்த குழந்தை லீகல் சைல்டு ஆயிடும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மூவ் பண்றாங்கன்னு அந்த மேடம் முன்னாடி சொல்றாரு, அந்த ஆபீசர் முன்னாடி சொல்றாருங்க. அப்ப எல்லாரும் ஏதோ கேம் பிளே பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களா? இவர் அப்ப அந்த மிரட்டலுக்கு பயந்துட்டு இருக்காரா? இல்ல அந்த மிரட்டலுக்கு இவர் உடந்தையா இருக்காரா?
ஆக்சுவலா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு ஆண் இன்னொரு பெண் கூட வாழ்ந்துக்கிட்டு தன் கூட பல வருஷம் வாழ்ந்த ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு மெசேஜ் அனுப்புறதுக்கு உடந்தையா இருக்க முடியுமா? இல்லை நீங்க அனுப்புனாருன்னு சொல்றீங்க, எது உண்மைன்றது தெரியல. பட் இதை பண்ண முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு.
ஏன்னா அவருக்கு நான் வேணும். அதுல அவர் தெளிவா இருந்தார். என்ன நடந்தாலும் நம்மளுக்குள்ள யார் வந்தாலும் எனக்கு நீ வேணும். அது எங்க போச்சுது? அப்ப யாராவது மிரட்டி கூட்டிட்டு போயிட்டாங்களா?